வாஸ்து ரிலேட்டடான ஒரு டாபிக் தான். என்னன்னா, வாஸ்துல மக்கள் என்னென்ன மாதிரியான தவறுகள்லாம் செய்யறாங்க, இந்த தவறெல்லாம் செய்யாதீங்க, வாஸ்து ரிலேட்டடா பாதிப்புகள் வரும்னு நீங்க எதெல்லாம் சுட்டி காட்டுவீங்க?
இல்லை ஒரு அரை கிரவுண்ட் வாங்குறாங்க, 1200 ஸ்கொயர் ஃபீட் வாங்குறாங்கன்னா இவர்கள் செய்கின்ற தவறு என்னன்னா, இந்த இடத்தில் முழுமையாக நார்த் ஈஸ்ட் கரெக்டாக இருக்குது, சவுத் வெஸ்ட் என்ன சொல்லக்கூடிய தென்மேற்கில் பெட்ரூமு, தென்கிழக்கில் கிச்சனு, வடமேற்கில் ஒரு ஹாலு ரூமு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் ஏன் பொருளாதார வீழ்ச்சி அடைகிறது?
இப்போ இந்த மாதிரி அவங்க கட்டிட்டாங்க, சுவர் டு சுவர் நீங்க சொன்ன மாதிரி கட்டிட்டாங்கன்னா என்ன மாதிரி பின் விளைவுகள் ஏற்படும்? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ALP astrologer வாஸ்து நிபுணர் திரு Sambath Subramani சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு
சார். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாஸ்து ரிலேட்டடான ஒரு டாபிக் தான். என்னன்னா, வாஸ்துல மக்கள் என்னென்ன மாதிரியான தவறுகள்லாம் செய்யறாங்க, இந்த தவறெல்லாம் செய்யாதீங்க, வாஸ்து ரிலேட்டடா பாதிப்புகள் வரும்னு நீங்க எதெல்லாம் சுட்டி காட்டுவீங்க?
நிச்சயமா வாஸ்துவில் ஒருவர் செய்கின்ற தவறுகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது அதில் நிறைய தவறுகள் இருக்கிறது. அதில் முதன்மையாக ஒரு தவறை நம்ம சொல்கிறோம். கஷ்டப்பட்டு சீட்டு போட்டு பணத்தை கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி குருவி குருவியாக சேர்த்து வச்சு லோன் வாங்கி ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் கால் கிரவுண்டுன்னு சொல்லுவோம். ஒரு கிரவுண்ட் என்பது 2400 ஸ்கொயர் ஃபீட், சரிங்களா? 40க்கு 60 ஒன்று வாங்குறாங்க, ஒரு கிரவுண்டு வாங்குறாங்க, 2400 ஸ்கொயர் ஃபீட் வாங்குறாங்க அப்படின்னா, இல்லை ஒரு அரை கிரவுண்டு வாங்குறாங்க, 1200 ஸ்கொயர் ஃபீட் வாங்குறாங்கன்னா, இவர்கள் செய்கின்ற தவறு என்னன்னா, இந்த இடத்தில் முழுமையாக பில்டிங் கட்டணும்னு நினைக்கிறது. நான் இப்போ சமீபத்தில் ஒரு வீடு போய் பார்க்குறேன், மறைமலை நகரில் ஒரு அரை கிரவுண்ட் இடம். அந்த அரை கிரவுண்ட் இடத்துலையும் ஃபுல்லாக அவுட்டர் டு அவுட்டர், அதாவது அவங்க இடம் எதில் முடியுதோ அது வரைக்கும் அவங்களுடைய பில்டிங்கை சுற்றி கட்டி வச்சுருக்காங்க. இப்போ பக்கத்து இடத்துக்காரங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னா இவங்க சவர் வந்து ஒட்டப்படும். இப்போ இங்கே எங்கே பாதிப்பு இருக்குன்னா, அவங்க வீட்டில் கிழக்கில் ஜன்னல் இருக்குது, வடக்கில் ஜன்னல் இருக்குது. ஆனால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அடின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது வாஸ்துபடி எல்லாமே கரெக்டாக இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. என்ன இருக்குது? நார்த் ஈஸ்ட் கரெக்டாக இருக்குது, சவுத் வெஸ்ட் என்ன சொல்லக்கூடிய தென்மேற்கில் பெட்ரூமு, தென்கிழக்கில் கிச்சனு, வடமேற்கில் ஒரு ஹாலு ரூமு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் ஏன் பொருளாதார வீழ்ச்சி அடைகிறது? அதாவது உங்களுடைய இடம் கிழக்கு பகுதியில் காம்பவுண்ட் அமைத்து காம்பவுண்டுக்கும் மதர்வாலுக்கும் தாய் சவுத்திற்கும் இடையே நீங்கள் இடம் விடாமல் அவுட்டர் டு அவுட்டர் ஃபுல்லாக பில்டிங்கை கட்டினீங்கன்னா கண்டிப்பாக கதம் கதம் தான். அந்த இடம் நம்மளை நிச்சயமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய அனைத்து சூழ்நிலைகளையும் ஏற்படுத்திவிடும்.
சார் அப்போ வந்து இருக்கிறதே கால் கிரவுண்டு, அதுலேயும் அரை அடி 2 அடி விட்டோன்னா எப்படி சார் ரொம்ப ரூம் சைஸ் சின்னதாயிரும்னா அப்படின்னு கேட்பீங்க சார். ரொம்ப ரூம் சைஸ் சின்னதாயிருமே, எப்படி விட்டு கட்ட முடியும்? நாங்களே இடம் இல்லைன்னு தான் விடாமல் கட்டுறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ஒரு கோவில் என்பது எப்படி நீங்கள் சுற்றி வலம் வருவது போல் அமைந்துள்ளதோ, பிரதட்சணம் வரா மாதிரி எப்படி அமைந்துள்ளதோ, அதே மாதிரி ஒரு வீடும் நீங்கள் சுற்றி வரா மாதிரி அமைந்துள்ளால் மட்டும்தான் அந்த வீடு வாஸ்துபடி உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்கும். சார் நானே பரவாயில்ல, கால் கிரவுண்ட் இடம் வச்சு சரி ஏதோ இடம் விடாமல் கட்டினேன். அப்போ சென்னை சிட்டி வாசிகள்லாம் ஃப்ளாட் சிஸ்டத்தெல்லாம் ஸ்லம் பீப்புள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டி ஒட்டி வீடு இருக்கே, அவங்களுக்கு எப்படி வாழ்வாதாரம்னா, அவங்க கிட்ட நீங்கள் பேசி பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்களுடைய முன்னேற்றங்கள் எவ்வளோ தடைப்பட்டு நிற்குது. எது ஒன்றுமே வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்டிடத்துக்கு உண்டான பலனை அங்கே வசிப்பவர்களுக்கு அது தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். அது அதோடைய தன்மை. நாம் சொல்ல வருவது என்னவென்றால், கோயிலுக்கு போனால் சுற்றி வரீங்களே, பிரதட்சணம் அப்படின்னு சொல்றாங்களே, பிரதட்சணம் பண்றீங்களே, அதே மாதிரி உங்க வீட்டில் 4 மூலைகளிலும் உங்கள் கால் படும்படி நீங்கள் வலம் வர வேண்டும். அதுதான் சரியான வாஸ்து முறை. அதிலும் குறிப்பாக கிழக்கிலே உங்களுக்கு எவ்வளோ இடம் இருக்கோ அவ்வளோ இடத்துக்கும் பில்டிங்கை கட்டிடக்கூடாது. கிழக்கிலே காம்பவுண்ட் அமைக்க வேண்டும். கிழக்கில் காம்பவுண்டு பொது காம்பவுண்டாக இருக்கக்கூடாது. சார் பக்கத்து இடத்துக்காரோட காம்பவுண்ட் இருக்கு, அதுவே போதும் எங்களுக்கு. நீங்கள் தனியாக காம்பவுண்ட் அமைக்கணும். கிழக்கு காம்பவுண்டு பொது காம்பவுண்டாக இருக்கக்கூடாது. கிழக்கில் இருந்து உங்கள் இடம் தொடங்கும் இடத்திலிருந்து 5 அடியாவது குறைந்தபட்சம் விட்டு தான் உங்களுடைய வீட்டோடைய மதர்வால் என சொல்லக்கூடிய தாய் சுவரு எழுப்பப்பட வேண்டும். உங்களுடைய இடத்தை அவுட்டர் டு அவுட்டர் பிடித்து நீங்கள் முழுவதும் பில்டிங்காக கட்டிட்டீங்கன்னா 100% அந்த இடம் வாஸ்து குறையுள்ள இடமாக மாறிவிடும். ஏன்னா நீங்கள் அவுட்டர் டு அவுட்டர் உங்கள் இடம் விடாமல் பிடிச்சி கட்டும் பொழுது உங்கள் இடத்துக்கு பக்கத்து இடத்துக்காரவங்க அவுட்டர் டு அவுட்டர் பிடிச்சி கட்டினாங்கன்னா உங்கள் வீட்டோடைய 2 அல்லது 3 பக்க சுவர்கள் மூடப்படும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது உங்கள் மதர் வாழை எந்த வாழும் டச் பண்ணாத அளவுக்கு உங்களுக்கு முதல்ல சேஃப்டியாக தந்தை சுவர் என சொல்லக்கூடிய காம்பவுண்ட் வேலி அமைத்து அந்த காம்பவுண்ட் வால்ல இருந்து 4 அடி 5 அடி இடம் விட்டு தான் நீங்கள் வீடை கட்டணும். வாய்ப்பே இல்லை சார், இருக்கிறது சின்ன இடம் சார், ரொம்ப சின்ன இடம், விட்டே கட்ட முடியாது அப்படின்னா கிழக்கில் அவசியம் விட வேண்டும். மேற்கு தெற்கில் கூட ஒரு அரடி விட்டுக்குங்க, அரடி. ஆனால் கிழக்கில் அவசியம் நீங்கள் இடம் விட்டு கட்டினால் மட்டும்தான் அது சரியான வாஸ்து முறை. அனைவருமே செய்கின்ற ஒரே தவறு அது உங்கள் அந்த அந்த பாயிண்ட்ல தான் தப்பு. இடம் வாங்கிடுறீங்க, பிளான் கூட வாங்கிடுறீங்க, ஆனால் கட்டும்பொழுது கொஞ்சம் இடம் தேவைப்படுகிறது, இடத்த விட முடியாது, 4 அடி 5 அடி நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன்ற ஒரு குறுகிய மனப்பான்மையில் ஒருவர் அந்த கட்டிடத்தை கட்டும் பொழுது மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறார். புது வீடு வாங்கினவங்க நிறைய பேர் மன நிம்மதியை இழந்துடுறாங்க. நீங்க புதுசா இடம் வாங்கி வீடு கட்டி குடியிருக்கிறவங்க நிறைய பேர் போய் பாருங்க, வீட்டை வித்தா போதுன்ற ஒரு மனநிலையில இருப்பாங்க. ஆனா அவங்க வாடகை வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பாங்க. அந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி உள்ள போனதுக்கப்புறம் டோட்டலாக நிம்மதியாக இருந்திருப்பாங்க. காரணம் அவர்கள் செய்த தவறுகள். இந்த கிழக்கு பகுதி என்பது மிகவும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு பகுதியாக நாம் பார்க்கிறோம். அந்த பகுதியில் நீங்கள் செய்யக்கூடிய தவறு உங்களுடைய பொருளாதார வீழ்ச்சியை முழுசாக காலி பண்ணிடும். நீங்க கல்லாப்பட்டி எதுவுமே தென்மேற்குல வைக்கலாம், சரிங்களா? ஆனா நம்ம இருந்தா தானே முதல்ல வேலைக்கே போக முடியும், அதுக்கப்புறம் தான் சம்பாதிக்க முடியும். சம்பாதிச்சு வர காசு தான் எதுவுமே தென்மேற்குல வைக்க முடியும். முதல்ல நம்ம இருந்தால் தான் வேலைக்கு போக முடியும். அப்போ நம்ம இருக்கணுன்றதை முடிவு செய்வது கிழக்கு பகுதி தான் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு அனைவருமே உங்கள் வீட்டின் கிழக்கு பகுதியில் எப்பொழுதுமே இடம் வாங்குறீங்க, புதுசாக வீடு கட்டுறீங்கன்னா 5 அடி குறைந்தது விட்டு அதுக்கப்புறம் பில்டிங்கை கட்டுங்க. காம்பவுண்ட் இல்லாத வீட்டில் குடியிருக்காதீர்கள். நிச்சயமாக அது என்றைக்குமே உங்களுக்கு ஆபத்தை கொடுத்து விடும். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து.
ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க சார். இப்போ இந்த மாதிரி அவங்க கட்டிட்டாங்க, சுவர் டு சுவர் நீங்க சொன்ன மாதிரி கட்டிட்டாங்கன்னா என்ன மாதிரி பின் விளைவுகள் ஏற்படும்?
இப்போ மற்ற பக்கங்கள் மேற்கு தெற்கு அவுட்டர் டு அவுட்டர் பிடிச்சி கட்டிட்டாங்கன்னா சரி, அதுக்கு ஒரு மாற்று வழி நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் கிழக்கு பகுதி முழுவதும் அவுட்டர் டு அவுட்டர் பிடிச்சி கட்டிட்டாங்கன்னா முதல்ல அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த குழந்தைக்கு அல்லது மூத்த தலைமகனுக்கு பொருளாதாரத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் தீராத வியாதிகள் வந்துவிடும். விபத்துகள் நடக்கதை நம்ம பார்க்க முடியும். விபத்து நடக்க முடியும். எங்கேயோ ஓரமாக போவார், காய்கறி வாங்கி வரலாம், எங்கேயோ இருந்த வந்து வந்து வண்டி ஒன்று இடிச்சிட்டு போயிடும். விபத்துக்களை சந்திக்கும். வீட்டில் விளக்கும் பிராணிகள் இறந்து போய்விடும். இதுதான் உண்மை. கிழக்கு என்பது நாம் இருக்கும் இடத்தில் நாம் இருப்போமா அப்படின்றதை தீர்மானம் செய்வது கிழக்கு தான். அதனால தான் சொல்றோம் மீண்டும் மீண்டும், கிழக்கு பகுதி ஃபுல்லாக பிடிச்சி கட்டிட்டாதீங்க. அதை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். கிழக்கு என்பது நம்மளுடைய ஆயுளை குறிக்கக்கூடிய இடமாக நீங்கள் கருத வேண்டும்.
ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க. வாஸ்து டிப்ஸ் ரொம்பவே அருமையா இருந்தது சார். நன்றி.
நன்றி மேடம்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சம்பத் சுப்பிரமணி சார் நடத்தக்கூடிய ஒரு அருமையான மிளகாய்த்தூள் அபிஷேகம் வருகின்ற ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி முருகர் கோயில்ல நடக்க இருக்கு. நீங்க எல்லாருமே மிளகாய் தூளை, காஞ்ச மிளகாய் தூளை அரைச்சு உங்க கையால எடுத்துட்டு வந்து அதுல கலந்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் அத்தனையும் விலகும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.